ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ்நாட்டிலேயே சிறந்த மாவட்டத்தில் ஒன்றான மதுரை மாவட்டத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மதுரை மாவட்டத்துக்கு மதுரைன்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்துச்சுங்க. அந்த பேர் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை இங்கிலாந்து நாட்டை சார்ந்த எலிசன் டங்கன்றவர் தாங்க இந்த வீடியோவை எடுத்தது. 1945ல் இந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. அப்போ மதுரை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இருக்க மதுரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அந்த காலத்து ஆளுங்களையும் பாருங்கள், எவ்வளோ சுறுசுறுப்பாகவும் உடல் வலிமையாகவும் இருக்காங்க. அதே போல் மீனாட்சி அம்மன் கோயிலை பாருங்கள், சுற்றி வர கடைகள் எதுவுமே இல்லை, எந்த போக்குவரத்து இடையூறும் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய போக்குவரத்து நெரிசல்கள் உள்ள இடத்துல தான் இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலும் இருக்குது. அப்போ கோயிலை பார்த்தீங்கன்னா பழமையாகவே வச்சுருக்காங்க. பழமையாகவும் பெயிண்ட் அடிக்காமல் இருந்திருக்கு. பட் ஆனால் இப்போ வந்து புதுப்பொலிவோட பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா பக்காவாக இருக்குங்க. மீனாட்சி அம்மனை தரிசிக்க போகிறவங்க தெப்பக்குளத்தில் குளிச்சுட்டு தான் தரிசிக்கவே போவாங்களாங்க. சாமியாரை பாருங்கள், அந்த காலத்து சாமியாரை அவ்வளோ அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு இங்கிலாந்தை சேர்ந்த எலிசன் டங்கன். ஒன்று விடாமல் மதுரையை சுற்றி சூப்பராக எடுத்திருக்காருங்க. meenakshiammankovil யானை பாகனோட போய்கிட்டு இருக்கு. சின்ன பொண்ணெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக தாவணி பாவாடையில் இருக்காங்க. இப்போ யாருமே அந்த மாதிரி போடுறது இல்லை. கோயிலுக்கு வாசலில் மாலை விற்கிறதும், ரெண்டாவது வந்து கூடையில் தான் காய்கறி எல்லாம் விற்கிறாங்க. இப்போ எல்லாம் வண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி கூடையிலலாம் காய்கறி விற்று பார்த்து நம்மலாம் எத்தனை வருஷங்கள் ஆச்சு. நல்லா இளமை. இந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளை வந்து பழைய காலத்துக்கு கொண்டு போகிற மாதிரி அவ்வளோ அழகாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து தமிழ் பாரம்பரியமான வேஷ்டி சட்டையோடு தான் இருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்க குழந்தைங்கள்லாம் பாருங்கள், இப்போலாம் இவங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது என்னங்க, வைகையினோட சைடில் இருக்க தரப்பாலம் தண்ணி பாருங்கள் மேலோட்டமாக போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ வந்து மழை பெஞ்சால் மட்டும்தான் தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ தண்ணிக்கே பஞ்சமாக இருக்குது. ஆனால் அப்போ பாருங்கள் தண்ணி வந்து அவ்வளோ போய் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து அப்போ தான் விவசாயமும் நல்லா இருந்துச்சு. மீன் பிடிக்கிறது வந்து இவங்க என்னென்னா சாப்பிட்றதுக்கு மட்டும்தாங்க, பண்டை மாற்று முறை மாதிரி தாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை இவங்க கொடுத்துட்டு மாற்றிப்பாங்க. காசுக்கெல்லாம் அந்த காலத்தெல்லாம் யாரும் வந்து ஒரு பொருளை வாங்கினதும் கிடையாது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ போயிட்டுருக்கு. அதுலேயும் பயப்படாமல் நின்று மீனும் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மீன் பிடிச்சி போடுற அந்த கப்பு பார்த்தீங்களா, கப்பு சின்ன கப்பு. ரெண்டாவது வந்து கூடையில் தான் வந்து எல்லாமே மீனெல்லாம் போடுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே ஒரு இடத்துல ஒன்று கூடி தான் எல்லாமே ஒரு வேலை பார்க்குறது எல்லாமே. ஆனால் இப்போ என்னென்னா ஒரு ஃபோனில் தான் இந்த உலகமே இருக்க மாதிரி ஆகி போச்சுங்க. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பேசுகிறதே மறந்துட்டோம். ஆனால் இப்போ பாருங்கள் எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதும், அந்த ஆத்தங்கரையில் வந்து துணி துவைக்கிறோம், அது ஒரு தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மாதிரி இப்போ துணி துவைக்கிறதும் அந்த காலமே மாறி போச்சுங்க. ஒரு ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கோம். பழைய காலத்தில் இருக்க மாதிரி இப்போ இருந்தோன்னா நம்ம உடலும் நல்லாயிருக்கும், நம்ம ஆயுசும் கூடுங்க. இந்த இடத்த பார்த்தோன்னே எல்லாரும் கண்டுபிடிச்சிருக்கீங்க, யாருக்குமே இது தெரியாமல் இருக்காது. இதாங்க மதுரையில் இருக்க நாயக்கர் மகால். மதுரையை சுற்றி நல்லா சூப்பராக எடுத்திருக்காருங்க இங்கிலாந்தை சேர்ந்த அந்த நபர். ரெண்டாவது என்னென்னா, இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம மதுரை இவ்வளோ அழகாக இருந்திருக்கு அந்த காலத்துலையும், இப்போவும் அழகாக தாங்க இருக்குது. குறை சொல்லுறதுக்கு எதுவுமே கிடையாது. மதுரை எப்போவுமே வந்து அழகுதாங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த காலத்து மதுரையை பார்க்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து கமெண்ட்டில் வந்து மதுரையோட இதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்திருக்குங்க, அது என்ன பேருன்னு கமெண்ட் சொல்லிவிட்டு I love மதுரைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.